நண்பர்களே, மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணிகிட்ருப்போம். நம்ம முக்கியமான ஒரு வேலை பார்த்துட்ருப்போம். ஆன்லைனில் இதில் ப்ரௌசரில் இதில் வேலை பார்த்துட்ருப்போம். அப்போ வாட்ஸ்அப்பில் தொடர்ந்து மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு இப்போதைக்கு வாட்ஸ்அப் வேணாம், அதை நம்ம டேட்டா ஆஃப் பண்ணி வைப்போம் அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி சில பேருக்கு வந்து அதிகமாக வந்து நெட்டு அதிகமாக காலியாகும். ஒரு நாளைக்கு நம்ம 2 GB போட்டிருப்போம், அது நெட்டு காலியாகும். அது என்ன காரணம்னா, நம்ம ஃபோனில் வந்து அதிகப்படியான அப்ளிகேஷன் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருப்போம். அது எல்லாமே ரன்னிங்கில் தான் இருக்கும். அது எப்படி ஆஃப் பண்ணுறது? எல்லா அப்ளிகேஷன் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா ஆன்லைனில் வந்து இருந்துகிட்டு இருக்கும், டேட்டா அதில் காலியாகிட்டு இருக்கும். இப்போ நான் அது எப்படி ஆஃப் பண்ணுறது? இப்போ நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்குது, நான் வாட்ஸ்அப்பில் உள்ள டேட்டா மட்டும் நான் ஆஃப் பண்ணணும். அப்போ வாட்ஸ்அப்பில் போயிட்டு லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். அந்த வாட்ஸ்அப்பை லாங் ப்ரெஸ் பண்ணி முதல்ல ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்கன்னா அதில் டேட்டா யூசேஜ்னு இருக்கும். அந்த டேட்டா யூசேஜை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண பிறகு இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். அதில் டிஸ்பிளே Mobile data, display வைப்புன்னு இருக்கும். இப்போ டிஸ்பிளே வந்து ஆஃப்லைனில் இருக்குது. இப்போ நான் டிஸ்பிளே ஆன் பண்ண போகிறேன். ஆன் பண்ணிட்டோம்னா நம்ம மொபைலு வாட்ஸ்அப் வந்து ஆனில் இருக்காதுன்னு அவங்களுக்கு காமிக்கும். யார் மெசேஜ் பண்ணுறாங்களே டபுள் கிளிக் வராது. அப்போ வாட்ஸ்அப் மட்டும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு ஆப்ஷன். அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி ஏகப்பட்ட அப்ளிகேஷன் நம்ம இன்ஸ்டால் பண்ணி வச்சுருப்போம். அதெல்லாம் நம்ம ரன்னிங்கில் தான் இருக்கும் எல்லாமே. அப்போ அதுக்கும் டேட்டா போயிட்டு தானே இருக்கும். அப்போ நமக்கு தேவையில்லாத அப்ளிகேஷன் நம்ம என்ன செய்யலாம், இது போல் போய் அந்த பர்டிகுலராக உள்ள அப்ளிகேஷனை மட்டும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், லாங் ப்ரெஸ் பண்ணி. இப்போ நான் உதாரணத்திற்கு நான் ஒரு அப்ளிகேஷனை அதே மாதிரி நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த விண்டின்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்கா, அதை நான் வந்து கிளிக் பண்ணுறேன். லாங் ப்ரெஸ் பண்ணி அது போல் உள்ளே போயிட்டு டிஸ்பிளே இது மாதிரி நான் ஆன் பண்ணி வச்சிட்டோம்னா திருப்பி என்ன ஆகாது, எனக்கு அதை டேட்டா திருடப்படாது, பாதுகாக்கப்படும் என்பதை இதன் மூலம் தெரியப்படுத்துகிறேன். நன்றி.
நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்குங்க. ஐடிவியில் இணைந்திருங்கள், இன்னும் பயனுள்ள வீடியோக்களை பார்க்க முடியும்.